இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை. சினிமால நடிக்கிறோம், நானு தம்பி பிரகாஷ்ராஜ் நடிக்கிறோம், வெற்றிமாறன், நமது அமீர் எல்லாரும் நடிக்கிறோம். எல்லாம் அது ஒரு வியாபாரம். எங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம். ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி, எங்களுடைய பிரபல்யம், எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்க தலைவர்கள் போராடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் சிறைச்சாலை என்பது சர்வ சாதாரணமாயிடுச்சு. தம்பி திருமுருகன் காந்திக்கெல்லாம் அது ஒரு சாதாரண விஷயம். அவங்கெல்லாம் தான் ரியல் ஹீரோ.
தோழர்களே, மழை வருகிறது. மழையில் கரைந்து போவதற்கு நாம் உப்பு கற்கள் அல்ல, நாம் கொள்கை கற்கள். இந்தியாவிலேயே நாம் தான் மிக பெரும் திரட்சியான போராட்டத்தை இன்று நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் எந்த நகரத்திலும் நடக்காத ஒரு எழுச்சியான போராட்டம். இஸ்ரேலோடு இந்திய அரசு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் திரண்டு நின்று வழக்கம் போல தமிழ்நாடு அவர்களுக்கு எதிர்ப்பு கொடியை காட்டிக் கொண்டிருக்கிறது. 6,80,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் குழந்தைகள். அது 10,000மோ 15,000மோ 20,000மோ அல்ல தோழர்களே, 3 லட்சம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். 400க்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், மருத்துவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஐநாவினுடைய பொறுப்பாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து மட்டத்திலும் ஒரு அழிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் மனிதநேயத்தின் அடிப்படையில் மட்டும் இங்கே திரளவில்லை, பாலஸ்தீன விடுதலைக்காக திரண்டிருக்கின்றோம். பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதற்காக நாங்கள் இங்கே திரண்டிருக்கின்றோம். ஹமாஸை இவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று சொல்லலாம். நாம் உரக்க சொல்லுவோம், ஹமாஸ் ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் என்பதை உரக்க சொல்லுவோம். அந்த மக்களுக்காக ஒரு அடி பின்வாங்காமல் இன்று வரை களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஐநாவிலே இதுவரை ஐநா வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஐநா என்றைக்கும் அறிக்கை வெளியிட்டதில்லை. முதல் முறையாக பாலஸ்தீனத்தில் நடப்பது ஒரு இனப்படுகொலை என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநாவின் அறிக்கை 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்திருக்க வேண்டும். பிரான்செஸ்கா அல்பனீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான சிறப்பு அதிகாரி 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே அங்கே ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது என்று அறிக்கை கொடுத்தார். தோழர்களே, மறந்து விடாதீர்கள். 2009 தமிழீழத்தில் இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது மார்ச் மாதம் 2009ஆம் ஆண்டிலே மார்ச் மாதம் 8ஆம் தேதி அங்கே இலங்கை அரசு அந்த மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 800 1200 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஐநாவிற்கு அறிக்கை வெளியிட்டு ஐநா அதை அங்கீகரித்து அங்கே ஒரு போர்க்குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது, இலங்கை அரசு ஒரு குற்றம் செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஊடக செய்திக்கு தயாராகி கொண்டிருக்கும் பொழுது அன்றைய இந்திய அரசு அதை தடுத்து நிறுத்தியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி ஐநாவில் வெளியாக இருந்த அந்த அறிக்கையை ஒருவேளை இந்தியா தடுக்காமல் இருந்திருந்தால் அந்த இனப்படுகொலையை நாம் தடுத்திருக்கலாம், ஈழத்தினுடைய அழிவை நாம் தடுத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட தடைகள் எல்லாம் அன்றைக்கு வந்தன. பாலஸ்தீனத்துக்கும் அதே தடைகள் வந்தன. 1.5 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள், அங்கே இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஐநா ஒரு இடத்தில் இனப்படுகொலை நடக்கிறது என்று அறிவித்தால் என்ன செய்ய வேண்டும் என்று பொறுப்பு இருக்கிறது. சர்வதேச நாடுகளுக்கு என்று சட்டம் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு தேசத்தில் நடப்பது இனப்படுகொலை என்று ஐநா அறிவிக்கும் என்றால் உடனடியாக அண்டை நாடுகள் தனது ராணுவத்தை உள்ளே அனுப்ப வேண்டும், ராணுவ தலையீடு செய்ய வேண்டும். அதற்கென்று ஒரு சரத்து இருக்கிறது, ஒரு விதி இருக்கிறது. அதன் பெயர் ரெஸ்பான்சிபிலிட்டி டு புரொடெக்ட் என்று பெயர், R2P என்று பெயர். ஒரு தேசத்திலே ஒரு மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஐநா அங்கீகரிக்கும் என்றால் அண்டை நாடுகள் உடனடியாக ராணுவத்தை அனுப்ப வேண்டும். அண்டை நாடுகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடு வேண்டுமானாலும் அங்கே ராணுவத்தை அனுப்பலாம். ஐநா அமைதிப்படை அனுப்ப வேண்டும். இப்படி ராணுவ தலையீடை செய்யக்கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக, அப்படி ராணுவ தலையீடை செய்கிறார் என்றால் அதற்கு எதிராக போர் புரிவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதற்காக ஒரு தரைப்படை நகர்வை இஸ்ரேல் 2 நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறது. 2 நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருப்பதை நாம் புரிந்து கொள்வோம். சர்வதேச நாடுகளின் படை ஒருவேளை இறங்கும் என்றால் உலகத்தின் எந்த நாட்டு படை வேண்டுமானாலும் இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இறங்கி அந்த போரை நிறுத்த முடியும், இஸ்ரேலை திருப்பி அடிக்க முடியும். அதற்கு சர்வதேச சட்டம் அனுமதித்து விட்டது. சர்வதேச சட்டம் அனுமதித்து விட்டது. இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஒரு நாடு திருப்பி அடிக்கும் என்றால் அது சர்வதேச சட்டத்தின்படி குற்றம் அல்ல, குற்றம் அல்ல. ஆக ஐநாவினுடைய இந்த இனப்படுகொலை என்கின்ற அறிவிப்பு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் நாம் ஆயிரக்கணக்கில் இங்கே திரண்டிருக்கிறோம் தோழர்களே. இதை விட வேறு என்ன வேண்டும்?